கன்னியாகுமரியில் ஒரு துறவி விவேகானந்தர். அந்த மனுஷனுக்கு என்ன ஆசைன்னா, இப்படி தூரமாக பார்க்குறாரு, ஒரு பாறை தெரியுது. இந்த பாறையில் போய் தியானம் பண்ணுப்பான்னு அவருக்கு ஆசை. அந்த பாறைக்கு போகிறதுக்கு எவ்வளோன்னு கேட்குறாரு. இந்த கப்பல்காரங்கிட்ட, இந்த படகு ஓட்டுறவங்ககிட்ட கேட்குறாரு, இந்த பாறைக்கு போகிறதுக்கு எவ்வளோப்பா? அவங்க சொல்கிறாங்க ஒரு காலனா, அந்த காலத்தில் காலனா நாலுனா சொல்கிறாங்க. உண்மையிலே விவேகானந்தர்கிட்ட நாலுனா இல்லை. ஏன்னா இவர் உண்மையான சாமியார்ல, நம்மள்ட்ட காசு இருக்காது. உண்மையான சாமியார் இருந்தாலும் அவர்கிட்ட காசு இல்லை. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, தினம் நீந்தி போகிறாருங்க. தினம் ஸ்விம் பண்ணி அந்த பாறையில் போய் உட்காந்து தியானம் பண்ணுறாரு. இதை பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடுறாங்க. இவர் எப்படிப்பா கடலில் நீந்தி போய் அந்த பாறையில் உட்காந்து தியானம் பண்ணுறாருன்னு இவரை பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடினாங்க. சாதாரண ஒரு மொட்டைப்பாறையை ஒரு தனி மனிதன் தன்னுடைய வைராகியத்தால் இன்றைக்கு விவேகானந்தர் பாறையாக மாற்றிருக்கார். ஒரு மொட்டைப்பாறையை ஒருவனுடைய வைராகியம் அவருடைய பேரை கொண்ட பாறையாக மாற்ற முடியும் என்றால் நம் வேலையை நம்முடைய வைராகியம் ஏன் மாற்றி விடாதுன்றதை இந்த சம்பவம் நம்ம கத்துக் கொடுக்குது. என்ன
யோகி பாபு அவர்கள் நடிச்ச மண்டேலான்னு ஒரு படம். இன்னைக்கு சார் ஓட்டு போடணும்னா ஊருக்கு போகணும்னே நம்ம போட மாட்டோம் பாதி பேர், கரெக்டா? யாருங்க டிக்கெட் போட்டு ஏன் ஒரு ஓட்டால என்ன மாறிட போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல? டிக்கெட் போட்டு மதுரைக்கு போகணும்னா 2000 ரூபா செலவாகுது. ஒரு ஓட்டுக்காக நான் 2000 ரூபா செலவழிச்சு ஊருக்கு போய் என்ன ஆக போகுது? ஒரு ஓட்டுனால இந்த சமூகம் மாறிட போகுதா அப்படின்ற கேள்விக்கு ஒரு படம் பதில் வந்தது. மண்டேலான்ற படம், யோகி பாபு அவர்களுடைய படம். சில வெறும் புள்ளிகளை பெரும் புள்ளிகள் ஆக்குவது கையில் வைக்கும் கரும்புள்ளிகளேன்னு ஒரு புதுக்கவிஞர் எழுதினார். என்ன அப்ப ஒரு ஓட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்னு காமிச்சாங்க.
உன் கையில ஒண்ணு கட்டியிருக்கேல்ல, இது பேர் என்ன? வாட்ச்னா என்ன? வாட்ச்னா என்ன தெரியுமா? கவனின்னு அர்த்தம் இங்கிலீஷ்ல. வாட்ச்னா கெடிகாரம் மட்டும் இல்ல, கவனின்னு அர்த்தம். உன் கையில இருக்குல்ல ஒரு வாட்ச், இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். It is an raw material. இது வந்து ஒரு மூலப்பொருள். இந்த டைம்ன்றது மூலப்பொருள். காஸ்ட்லியான வாட்ச் வாங்கிட்டோம் நமக்கு 25 மணி நேரம்லாம் கிடைக்காது, கரெக்டா? ஒரு மூலப்பொருள். இந்த மூலப்பொருளை நீ எதுக்கு பயன்படுத்துறியோ அதை பொறுத்து தான் உனக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். உடற்பயிற்சிக்கு பயன்படுத்தினா ஆரோக்கியம்ன்ற ப்ராடக்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பயன்படுத்தினா மகிழ்ச்சின்ற ப்ராடக்ட் கிடைக்கும். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய இந்த காலத்தை எதற்காக முறையில சரியாக பயன்படுத்துறியோ அதற்கான ப்ராடக்ட் உனக்காக வந்துகிட்டே இருக்கும். தங்கம், உன் கையில ஒண்ணு கட்டியிருக்கேல்ல, இது பேர் என்ன? வாட்ச்னா என்ன? வாட்ச்னா என்ன தெரியுமா? கவனின்னு அர்த்தம் இங்கிலீஷ்ல. வாட்ச்னா கெடிகாரம் மட்டும் இல்ல, கவனின்னு அர்த்தம். உன் கையில இருக்குல்ல ஒரு வாட்ச், இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். It is an raw material. இது வந்து ஒரு மூலப்பொருள். இந்த டைம்ன்றது மூலப்பொருள். காஸ்ட்லியான வாட்ச் வாங்கிட்டோம் நமக்கு 25 மணி நேரம்லாம் கிடைக்காது, கரெக்டா? ஒரு மூலப்பொருள். இந்த மூலப்பொருளை நீ எதுக்கு பயன்படுத்துறியோ அதை பொறுத்து தான் உனக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். உடற்பயிற்சிக்கு பயன்படுத்தினா ஆரோக்கியம்ன்ற ப்ராடக்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பயன்படுத்தினா மகிழ்ச்சின்ற ப்ராடக்ட் கிடைக்கும். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய இந்த காலத்தை எதற்காக முறையில சரியாக பயன்படுத்துறியோ அதற்கான ப்ராடக்ட் உனக்காக வந்துகிட்டே இருக்கும் தங்கம்.
சார் சிவவாக்கியர் சொல்லுவார், கடவுள்ன்றார் யார் இல்லப்பான், சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேப்பிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ. இந்த இதை ஃபாலோ பண்ணுப்பா அதை ஃபாலோ பண்ணுப்பான்னு சொல்றாங்கல்ல குருமார்கள். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே வேப்பிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ, மாத்திரைப்பு போகும் முன்னே மறிந்து தொக்க வள்ளிரில் சாத்திரைப்பு நோய்கள் இல்லை சக்தி முக்தி சித்தியேன்னர். அந்த காலத்து சிவவாக்கியர் பாட்டை இன்னைக்கு 2Kல மூக்குத்தி அம்மன் படமா வந்துச்சு. இந்த கடவுளுக்கு என்னப்பா பேர் வைக்கிறதுன்னு கேட்டாங்க. ஜீசஸ்னு வைப்போமா, அல்லான்னு வைப்போமா, விஷ்ணுன்னு வைப்போமா, சிவன் வைப்போமா, புத்தர்னு வைப்போமா, எப்படியா கடவுளுக்கு பேர் வைக்கிறதுன்னு சிவவாக்கியர் சொல்லுவாரு. அரியுமல்ல அயனுமல்ல அப்புறத்தில் அப்புறம், கருமை செம்மை வெம்மையும் கடந்து நின்ற காரணம், பெரியதல்ல சிறியதல்ல பற்று மீன்கள் பற்று மீன் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமேன்னர். இது எல்லா புரிதலையும் ஒரு படம் சொல்லிட முடியுமானா, ஒரு படம் தனித்துவமாக இருக்கும்போது அந்த படம் அப்படி கடத்திட்டு போயிடுது. மண்டேலான்னு ஒரு படம் பார்த்திருக்கீங்களா? யோகி பாபு, எனக்கு பிடித்த படங்களா சில படங்கள் சொல்லிட்டு போறேன். யோகி பாபு அவர்கள் நடிச்ச மண்டேலான்னு ஒரு படம். இன்னைக்கு சார் ஓட்டு போடணும்னா ஊருக்கு போகணும்னே நம்ம போட மாட்டோம் பாதி பேர், கரெக்டா? யாருங்க டிக்கெட் போட்டு ஏன் ஒரு ஓட்டால என்ன மாறிட போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல. டிக்கெட் போட்டு மதுரைக்கு போகணும்னா 2000 ரூபாய் செலவாகுது. ஒரு ஓட்டுக்காக நான் 2000 ரூபாய் செலவழிச்சு ஊருக்கு போய் என்ன ஆக போகுது? ஒரு ஓட்டுனால இந்த சமூகம் மாறிட போகுதா அப்படின்ற கேள்விக்கு ஒரு படம் பதில் வந்தது. மண்டேலான்ற படம், யோகி பாபு அவர்களுடைய படம். சில வெறும் புள்ளிகளை பெரும் புள்ளிகளாக்குவது கையில் வைக்கும் கரும்புள்ளிகளேன்னு ஒரு புதுக்கவிஞர் எழுதினார் இல்ல? அப்ப ஒரு ஓட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த சமூகத்துல மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்னு காமிச்சாங்க.
வின்ஸ்டன் சர்ச்சில் கேட்கிறாங்க, வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்களே, நீங்கள் ஏன் இந்திய நாட்டிற்கு விடுதலை அளித்தீர்கள்? வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன வார்த்தை, இந்தியர்கள் கத்தியை எடுத்திருந்தால் நான் துப்பாக்கியை எடுத்திருப்பேன், இந்தியர்கள் துப்பாக்கியை எடுத்திருந்தால் நான் பீரங்கி எடுத்திருப்பேன், இந்தியர்கள் பீரங்கியை எடுத்திருந்தால் நான் அதற்கு மேல் ஒரு ஆயுதத்தை தேடியிருப்பேன், இந்தியர்கள் இளைஞர் சக்தி என்னும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தார்கள், அதற்கு மேல் எனக்கு வேறு ஆயுதம் தெரியவில்லை, அதனால் இந்தியாவிற்கு விடுதலை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டோம். நாங்கள் இன்னைக்கு உலகத்திலேயே அத்தனை நாடுகளும் இந்தியாவை பார்த்து ஏன்பா பயப்படுதுனாங்க. இந்தியாவில் மட்டும்தான் 60% மேலான இளைஞர் சக்தியை கொண்ட நாடாக இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே நாடாக இந்தியா இருக்கிறது. அங்கும் கூட இத்தனை இளைஞர் படையை உருவாக்கியக்கூடிய அமைப்பாக JCI அமைப்பு இருப்பது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த இளைஞர் சக்திக்காகவே ஒரு பெரிய பாராட்டு. அமெரிக்க நாட்டுல ஒரு பழமொழி உண்டு, all Americans are human beings, all others are cannibals. நாங்க மனிதர்களை தின்னக்கூடிய காட்டுவாசிகள். நாங்க அரபு நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு, அரபு மொழியை கேட்க தெரியாதவன் செவிடுனோ, அரபு மொழியை பேச தெரியாதவன் ஊமைனோ அரபு நாட்டுல ஒரு பழமொழி இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் 2000 வருடங்களுக்கு முன்பு தோன்றிய நம்ம தமிழ் என்ன தெரியுமா கத்துக் கொடுத்துச்சு? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கத்துக் கொடுத்துச்சு. எல்லாரும் நம்ம மக்கள் யார்?
வள்ளுவர் சொல்வாரு,
வினையான் வினையாக்கி கோடல் யானையால் யானை கவர்ந்தற்றுன்னு ஒரு திருக்குறள் வரும். மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி கத்துக் கொடுத்துட்டு போயிருக்காரு. பிசினஸ் பர்சனுக்கு சொல்றேன், ஒரு யானை என்ன பண்ணும்னா, யானை கூட்டம் போகும்ல, ஒரு யானையினுடைய வாலை இன்னொரு யானை பிடிச்சுக்கும், இதனுடைய வாலை இன்னொரு யானை பிடிச்சுக்கும். உங்களுடைய பிசினஸை நீங்க டெவலப் பண்ணணும்னா உங்களை போன்ற ஒரு பிசினஸ்ல ஒருத்தர் இருப்பார்ல, அவரோட ஒரு டைஅப் பண்ணிக்கோங்கப்பா. வினையால் வினையாக்கி கோடல் யானையால் யானை கவர்ந்த ட்ரென்னு திருக்குறள் நம்ம கத்துக் கொடுக்குது.
ஒரு தலைவன் என்ன பண்ணுவான்னா எப்பயுமே பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களா இருக்குமா. விவேகானந்தர் போய் அம்மாட்ட கேட்கிறாரு, அம்மா நான் துறவி ஆகலாம்னு நினைக்கிறேம்மா, என்னம்மான்னா. போய் 6 மாசம் கழிச்சு வந்துட்டாங்க. அடுத்து போய் கேட்கிறாரு, அம்மா நான் துறவி ஆகலான்னு. போய் கிச்சன்ல கத்தி எடுத்துட்டு வான்னாங்க. இவர் கத்தி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. 6 மாசம் ஆகட்டும் வா. அடுத்த 6 மாசம் ஆகுது. அம்மா நான் துறவி ஆகலான்னு இருக்கேம்மா, போய் கத்தி எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இன்னும் உனக்கு தகுதி வரல போ. 6 மாசம் ஆகுது. திரும்ப அம்மா நான் துறவி ஆகலான்னு இருக்கேம்மா, போய் கத்தி எடுத்துட்டு வா. அப்ப எடுத்துட்டு வந்தப்ப என்ன பண்ணாரு, கூர்மையான பகுதியை தன்னகத்திலும் பாதுகாப்பான பகுதியை அம்மா கிட்டே நீட்டுறாரு. அம்மா சொல்றாங்க, இப்பொழுதுதான் உனக்கு தலைவனாகக்கூடிய தகுதி வந்திருக்கிறது. எப்பொழுது ஒருவன் ஆபத்துக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறானோ அவன் தான்ப்பா தலைவனாக முடியுன்றாங்க. ஒரு தலைவன் என்ன பண்ணுவான்னா எப்பயுமே பிரச்சனையை சந்திக்கக்கூடியவர்களா இருக்குமா. விவேகானந்தர் போய் அம்மாட்ட கேட்கிறாரு, அம்மா நான் துறவி ஆகலாம்னு நினைக்கிறேம்மா, என்னம்மான்னா. போய் 6 மாசம் கழிச்சு வந்துட்டாங்க. அடுத்து போய் கேட்கிறாரு, அம்மா நான் துறவி ஆகலான்னு. போய் கிச்சன்ல கத்தி எடுத்துட்டு வான்னாங்க. இவர் கத்தி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. 6 மாசம் ஆகட்டும் வா. அடுத்த 6 மாசம் ஆகுது. அம்மா நான் துறவி ஆகலான்னு இருக்கேம்மா, போய் கத்தி எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இன்னும் உனக்கு தகுதி வரல போ. 6 மாசம் ஆகுது. திரும்ப அம்மா நான் துறவி ஆகலான்னு இருக்கேம்மா, போய் கத்தி எடுத்துட்டு வா. அப்ப எடுத்துட்டு வந்தப்ப என்ன பண்ணாரு, கூர்மையான பகுதியை தன்னகத்திலும் பாதுகாப்பான பகுதியை அம்மா கிட்டே நீட்டுறாரு. அம்மா சொல்றாங்க, இப்பொழுதுதான் உனக்கு தலைவனாகக்கூடிய தகுதி வந்திருக்கிறது. எப்பொழுது ஒருவன் ஆபத்துக்களை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறானோ அவன் தான்ப்பா தலைவனாக முடியுன்றாங்க.
வாலி தாங்க எழுதினாரு, பந்தை யாரும் நீரில் பொத்தித்தான் வைத்தாலும் பந்து வரும் தண்ணி மேலத்தான், உன்னை யாரும் ஓரம் கட்டித்தான் வைத்தாலும் தம்பி வாடா பந்து போலத்தான் எழுதினாரு. மேல நீ வந்துருடா அந்த பந்து மாதிரி. எங்கெங்க வர்றது? வந்தா விமர்சனம் பண்றானே, வந்தா கேள்வி கேட்கிறானே, வந்தா இவெல்லாம் எங்க ஜெயிக்க போறான்னு நிதர்சனம் பண்றாங்களே, ஒரு நம்மளை வந்து நம்பவே இல்லையே இந்த சமூகம், ஏதோ ஒரு வகையில நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காங்களே. அடுத்த வார்த்தை போட்டாரு, உன்னை பற்றி யாரு என்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கியதை அந்த காதில் தள்ளு, மேகம் மிதந்தாலும் காகம் பறந்தாலும் ஆகாயம்தான் அழுக்காக ஆகாது என்று சொல்லுன்னு வாலி எழுதி கொடுத்துரு.
இப்ப விளக்கு ஏத்துனாங்கல்ல, இந்த விளக்கு ஏத்திருக்காங்கல்ல, இந்த விளக்கு ஏத்துறதுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்? எண்ணெய், அப்புறம் தீப்பெட்டி. தீப்பெட்டி குச்சி இல்லாம இருந்துச்சுன்னா
வேஸ்டா? என்ன திரி தீ, கரெக்டா? இந்த விளக்கேத்த என்ன வேணும்? என்ன திரி தீ, என்ன திரி தீ. வேமா சொல்லுங்க, எல்லாருமே சொல்லி பாருங்க. என்ன திரி தீ. திரும்ப சொல்லுங்க. என்ன திரி தீ, என்ன திரி தீ, என்ன திரி தீ, என்ன திரி தீ. என்னை திருத்திக் கொண்டால் நான் இந்த சமூகத்திற்கு ஒரு விளக்காய் இருப்பேன் என்பதை இந்த விளக்கு நமக்கு காட்டுகிறது.
சார் இன்னைக்கு எங்க கிராமத்துல தாய் மாமா சீர் எடுத்துட்டு வந்தாருன்னா இந்த பாட்டு தான் சார் ஓடும். தாய் மாமே சீர் சுமந்து கேட்டிருக்கீங்களா? எல்லா கிராமங்களையும் அது ஓடும். அதுல ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, ஆட்டுப்பால் குடிச்சா அறிவழிஞ்சு போகுமுன்னு, எருமை பால் குடிச்சா ஏப்பம் வந்து சேருமுன்னு, காராம் பசுவோட்டி வாராண்டி தாய் மாமே, வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணும்னு. அவன் தங்கச்சி உட்காந்து விளக்கணுமா, வெள்ளி சங்கு செஞ்சா, வெள்ளி சங்கு செஞ்சா விளக்கி வைக்க வேணும்னு தங்கத்தில் சங்கு செஞ்சு தாராண்டி தாய்மாமே, பச்சை உடம்புக்காரி பார்த்து இருக்க சொல்லுங்க, ஈ எறும்பு அண்டாம எட்டி இருக்க சொல்லு, மச்சான ஈர துணி கட்டி இருக்க சொல்லு. இப்பதான் அவ குழந்தை பெற்றிருக்கா, பக்கத்துல போயிடாத. மச்சான ஒரு செல்ல கண்டிப்போடு சொல்ல மாதிரியான ஒரு பாடலாக இந்த கிழக்கு சீமையிலே படம் வந்தப்ப மாமா மச்சான் சண்டைகள் முதற்கண்டு சரியா போச்சு.